Pujaniya Swami Suprajnanandaji Maharaj of Sri Ramakrishna Matha, Chennai, Shivatmananda, Organizing Secretary, Hindu Dharma Vidyapeetham, Thiru G.V. Suresh, President, Virakuru, dear students, recipients of the degree today, Vidya Jyoti and Vidya Bhushan, their proud family members,
Maharaj அவர்களே, ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுப்ரஜானந்தி மகாராஜ் அவர்களே, சிவாத்மானந்தி மகாராஜ் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம் என்று சொல்லிவிட்டு, திருவட்டாறு ஆதிகேசவனை தரிசிக்க வருவது என்னை பொறுத்தவரையில் ஒரு புனித பயணம். அந்த பயணத்தோடு இந்த கல்வி நிலையத்தின் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே முதுகலை பட்டத்தை போன்ற வித்யாஜோதி பட்டத்தையும் PhD பட்டத்தை போன்ற வித்யாபூஷன் பட்டத்தையும் இங்கு வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்குவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் ஆழ்ந்த திருப்தி அடைகின்றேன். இந்த இந்து தர்ம வித்யாபீடத்திற்கு நன்றி உடையவனாக இருக்கின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட 40 வருடங்களாக மக்கள் பணியாக, தர்மத்தின் பணியாக, பாரதத்தை மிகச்சிறந்த நாடாக உயர்த்துகின்ற ஒரு காரியத்தின் பகுதியாக பார்ப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, இந்து தர்மம்தான் பாரதத்தை உருவாக்கியது. பாரதம், இந்து தர்மம் இரண்டும் பிரிக்க முடியாதவை என்பதை நாம் தெரிந்து உண்மையிலே மகிழ்ச்சி அடைய வேண்டும். கிட்டத்தட்ட 1000 வருடங்களாக அயலாருடைய ஆட்சியில் இருந்ததால் நம்முடைய தர்மத்தை அழிப்பதற்கு அவர்கள் என்னெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்தார்கள், அழிக்கின்ற முயற்சியெல்லாம் செய்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து வந்திருக்கின்றோம். நமது தர்மம் அழிக்க முடியாதது, என்றும் உள்ளது. பலகீனப்படுத்த முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் அவை வெற்றி பெறப் போவதில்லை. இந்து சனாதன தர்மம் எளிமையானது அடிப்படையிலே. ஆனால் வெளியே தெரியும் போது ரொம்ப சிக்கலானதாக தெரியும். ஏனென்றால் பல கடவுள் வழிபாடுகளை, பல கடவுள்களை வழிபடுகிறோம். இதை பயன்படுத்தி கொண்டு குழப்பத்தை உருவாக்க முயற்சி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சிக்கலான விஷயங்கள் தேவையானதுதான். ஏனென்றால் இதை பற்றி எல்லோருக்கும் தெரிய வேண்டும், எல்லோரும் விளக்கம் கூறும் அளவிற்கு தயாராக வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், இளைய சமுதாயம் இதற்காக தயாராக வேண்டும் என்பது பல ஞானிகளும் ஆசிரியர்களும் இந்த சபையிலே இருக்கின்றார்கள். இருந்தாலும் எளிமையாக நமது தர்மம் என்ன என்பதை பற்றி மிக எளிமையாக சில விஷயங்களை சொல்வதற்கு ஆசை கொள்கிறேன். பல ஆயிரம் ஆண்டுகள், 5000 ஆண்டுகள் கூட இருக்கலாம். ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு வேதங்கள் என்ற அறிவு சுரங்கத்தை தந்தார்கள். அவர்கள் சொல்வது கடவுள் ஒன்றுதான், பரமேஸ்வரன் ஒன்றுதான். இந்த பிரபஞ்சம் எல்லாம், பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளிலும் எல்லா பொருட்களிலும் எல்லா மனிதர்களிலும் இறைவன் வீற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அப்படி இருப்பதனால் நாம் அனைவரும் உறவினர்கள், அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பது இந்த அடிப்படை தத்துவத்தின் சாரமாகும். அனைவரையும் இந்த பரமேஸ்வரன் தான் உருவாக்கினார். பரமேஸ்வரன் அனைத்து படைப்புகளிலும் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றார். வேதகாலம் முதல் நமது பிரார்த்தனை எப்படி இருந்தது? எல்லோரும் இன்புற்று வாழ்க, எல்லோரும் சுகமாக வாழ்க, யாருக்கும் துன்பம் வராமல் இருக்கட்டும் என்ற நிலையில் தான் நம்முடைய பிரார்த்தனைகள் இருந்தது. தர்மம் என்பது எனது ஆத்மாவும் மற்றவருடைய ஆத்மாவும் ஒன்றுதான் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே எல்லோரும் சனாதனத்திலே இருக்கின்றோம். யாருமே விட்டு போகவில்லை என்ற அளவிலே அனைவரும் ஒன்றாக இந்த சனாதனத்திலே நாம் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய பரிணாமமாக நாமும் இருக்கின்றோம். நாம் நம்புகிறோம் நாம் ஒரே குடும்பம் என்று. அதனால் நாம் என்னுடைய கடவுள் தான் மேலானவர், உன்னுடைய கடவுள் அப்படி அல்ல என்று சொல்வதில்லை. என்னுடைய வழிபாட்டு முறைதான் சிறந்தது, மற்றவை சரியல்ல என்று சொல்வதில்லை. ஏகம் சத் விப்ரா பகுதா வந்து ஒன்று இறைவன், ஞானிகள் பலவாக பார்க்கின்றார்கள் என்று நாம் நம்புவதனால், நாம் சனாதன தர்மம் நமக்கு கற்பித்திருப்பதனால் நாம் என்ன சொல்கின்றோம் என்றால் எல்லா இறைவனையும் ஏற்றுக்கொள்கின்றோம், எல்லாவற்றையும் வழிபடுகின்றோம், எல்லாமே சரி என்று நாம் நினைக்கின்றோம். இதனால் நம்முடைய ரிஷிகள் இந்த தர்மத்தை நாடு முழுக்க பரப்புகின்ற முயற்சியிலே ஈடுபட்டார்கள். இந்த வெளிச்சம், இந்த அறிவு பாரத கண்டத்திலே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, கட்சி முதல் காமரூம் வரை பரவியது. இதன் அடிப்படையிலே வெவ்வேறு ஆடைகளை அணிந்து கொள்கின்றோம், நமக்கு பிடித்த ஆடைகளை அணிந்து கொள்கின்றோம், பிடித்த உணவை எப்படி நாம் எடுத்துக்கொள்கின்றோமோ அதே போல நமக்கு பிடித்த இறை வழிபாடுகளை நாம் செய்து கொள்ளலாம். இதனால் நாம் வேறுபடுபவர்கள் அல்ல. வேறு எந்த மதமும் உலகத்திலே சொல்லாத ஒரு விஷயத்தை என் அடிப்படையிலே நம்பாதவனை கூட நீ சனாதனி இல்லை என்று நம்மால் சொல்ல முடியாத அளவிற்கு நாம் எல்லோரையும் இறைவனாக, எல்லா இடத்திலும் இறைவனாக பார்க்கின்றோம் என்ற நிலை நம்முடைய தர்மத்தின் உயர்ந்த சிந்தனை. இதனால் தான் பாரதம் என்கின்ற ஒரு பெரிய ராஷ்டிரம் உருவாகி இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
கொள்ள வேண்டும். தர்மம் என்பது மதம் அல்ல, மதத்தை விட பெரியது. ஆங்கிலத்திலே தர்மத்துக்கு இணையான வார்த்தை கிடையாது. ஆனால் தமிழிலே அறம் என்று தர்மத்தை நாம் சொல்கின்றோம். இதிலே பல சடங்குகள் இருக்கலாம், பல விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் எந்த குழப்பமும் இல்லை. எல்லோரும் ஒன்றுதான், எல்லோரும் ஒரே தர்மத்தை இறைவனுடைய அம்சம்தான் என்கின்ற நம்பிக்கை நம்ம எல்லாம் வழிநடத்துகின்றது. அந்த அடிப்படையிலே பாரதம் உருவாகி இருக்கின்றது. 1000 வருடங்களாக இங்கே சில புதியவர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், எங்கள் மதம்தான் சிறந்தது, நீங்கள் எல்லோரும் இங்கே வந்துவிட வேண்டும் என்று சொன்னார்கள். அதோடு நிறுத்தவில்லை, கோயில்களை அழித்தார்கள், குருகுலங்களை அழித்தார்கள். 1000 வருடங்களாக அழித்து அழித்து நம்முடைய பாரத சமுதாயத்தை பலகீனப்படுத்தினார்கள். ஆனால் அந்த பலகீனத்தை தாண்டி நாம் வெல்லுகின்ற பாதையிலே வந்து கொண்டிருக்கின்றோம்.
Mahabharatam, Bhagavatam, you go to Assam, go to Northeast, go to Kashmir, go to Kutch, come to
பாரதம் முழுவதும் சில இதிகாசங்கள் பொதுவாக இருக்கின்றன. காஷ்மீரை எடுத்துக்கொண்டால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா பகுதிகளிலும் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் போன்றவை போதிக்கப்படுகின்றன, பேசப்படுகின்றன. தர்மத்தை எப்படி நாம் நடக்க வேண்டும், நாம் நமக்குள்ளே எப்படி ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், சமுதாயத்தோடு நாம் எப்படி இசைந்து வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலோடு நாம் எப்படி இசைவிணக்கத்தோடு வாழ்வது என்கின்ற விஷயத்தையும் சனாதன தர்மம் நமக்கு சொல்லித் தந்தது. பாரதத்தின் மூலை முடுக்கெல்லாம் நான் பயணம் செய்திருக்கின்றேன். ஒரு சிறிய ஆராய்ச்சி செய்கிறேன். ஒரு காகிதத்தை எடுத்து அதிலே ஒரு திரௌபதி துயில் உரிகின்ற அந்த காட்சியை போல வரைந்து படிப்பறிவே இல்லாத ஒரு சாமானியிடம் காட்டினால் கூட அவன் இது ராமாயண, இது மகாபாரதம், துயில் உரிகின்றார்கள் திரௌபதி என்கின்ற செய்தியை சொல்லுவார்கள். அதுபோல ராமரையும் லட்சுமணனையும் சீதையையும் காண்டிபத்தோடு அங்கே கோதண்டத்தோடு அங்கே வரைந்து காட்டினால் எல்லோரும் இது ராமன் ராமன் தான் என்று சொல்வார்கள். இதுதான் பாரதம், இதுதான் பாரதத்தை உருவாக்குகின்ற விஷயம், இதுதான் பாரத ஒற்றுமையின் அடிப்படை. பாரதத்திலே தீர்த்தம் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. பாரதம், சைனா, பர்மா ஆகிய 3 நாடுகளும் சந்திக்கின்ற ஒரு இடத்திலே பரசுராம குண்டம் என்ற ஒரு தீர்த்தம் இருக்கின்றது. பரசுராமர் எங்களுடைய என்று கேரள மக்கள் சொல்வார்களா இருக்கலாம், அவர் சைனா பக்கத்திலே இருக்கின்றாராம். ஆயிரக்கணக்கான மக்கள் நாடு முழுக்க இருந்து அங்கே சென்று தீர்த்தாடனம் செய்து வருகின்றார்கள். இதுபோல பல்வேறு தீர்த்தாடனங்கள் நடக்கின்றன. பரசுராம குண்டத்திலே செல்வது மகர சங்கராந்தி என்று செல்கின்றார்கள். இப்படி பல்வேறு தீர்த்தாடனங்கள் நாடு முழுவதும் நடப்பது நாட்டை ஒன்று என்பதை ஒன்றுதான் என்பதை அடித்து சொல்வதைப் போல இருக்கின்றது. நாட்டை ஒன்றாக்குகின்ற சக்தியாக இந்த தீர்த்தங்களும் இருக்கின்றன.
ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து நம்முடைய தர்மத்தை எல்லாம் அழிக்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டார்கள். தொடர்ந்து அந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஈடுபட்டதனால் ஒன்றின் பின் ஒன்றாக முதலிலே முகலாயர்கள் என்றால் அடுத்தது ஆங்கிலேயர்கள், வெள்ளைக்காரர்கள் என்ற அடிப்படையிலே வந்து நம்ம தர்மத்தை அழிக்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டார்கள். 1947 நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. அப்போது நாம் நம்பினோம் இனி இந்த தர்மம் எழுச்சி உறும் என்று சொல்லி. ஆனால் துரதிருஷ்டவசமாக அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. பிரிட்டிஷ் ஆட்சி நடந்தது. அவர்களோடு இணைந்து மிஷனரிகளும் சேர்ந்து வேலை செய்தார்கள். அப்போதுதான் சுவாமி விவேகானந்தர் அவதரித்தார். அவர் குமரியிலே வந்து தவம் செய்து ஞானம் பெற்றார். அந்த ஞானத்தை பெற்று அவர் சொன்ன விஷயம் என்னவென்றால், பாரதம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்றால் பாரதம் வலிமையான பாரதமாக இருக்க வேண்டும், சுயமரியாதை உள்ள மக்கள் இங்கே வாழ வேண்டும், சுய கௌரவம் கொண்டவர்களாக இங்குள்ள மக்கள் மாற வேண்டும் என்று சிகாகோவிலே சிம்மம் என கர்ஜித்தார். அந்த கர்ஜனையின் அடிப்படையிலே உலகம் முழுக்க பாரதம் எப்படிப்பட்ட நாடு என்ற செய்தி போய் சேர்ந்தது. சுவாமிஜி கேட்டார் மக்களை பார்த்து, இந்த வாழ்க்கையை விட்டு பயந்து ஓடாதீர்கள், பாரதம் என்ற பெருமிதத்தோடு நீங்கள் வாழுங்கள், தர்மத்தை வாழ்ந்து காட்டுங்கள் என்று சொன்னார். காடுகளுக்கும் மலைகளுக்கும் சென்று தவம் செய்வது ஆத்மனோ மோட்சார்த்தம் என்ற சிந்தனையிலிருந்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற விஷயத்துக்கு மாற்றியவர். நம்முடைய வேதகால ரிஷிகள்லாம் திருமணம் செய்து கிரகஸ்தர்களாக வாழ்ந்து குழந்தை பெற்றுக் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட வேதகாலத்து விஷயங்கள் மீண்டும் வர வேண்டும். இங்கே நம்முடைய ரிஷிகள் என்ன சொன்னார்கள் என்றால், எனக்கு எல்லா செல்வமும் கிடைக்கட்டும், எனக்கு நிலம் எல்லா வளத்தையும் கொடுக்கட்டும், பசுக்கள் பாலை பொழியட்டும் என்று சொன்னார்கள். அதுபோல எல்லாவற்றையும் பெற்று வாழ வேண்டியவர்களாக வாழ வேண்டும். இன்றைக்கு எனக்கு மிக மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், பல கிரகஸ்தர்கள் இந்த வித்யாஜோதி வித்யாபூஷன் பட்டத்தை பெற்றுக்கொண்டு சென்றார்கள். நாம் வேத காலத்திலே இருந்த ரிஷிகளைப் போல பல்வேறு ரிஷிகளை, அந்த தர்மத்தை மீண்டும் நிறுவிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை பெருமிதத்தோடு உங்களுக்கு நினைவு கூற விரும்புகின்றேன். அதற்காக இந்து தர்ம வித்யா பீடத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வித்யாஜோதிகளுக்கும் வித்யாபூஷன் பட்டம் பெற்றவர்களுக்கும் ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். அவர்களை கடமை அழைக்கிறது. இது ஓய்வெடுக்கின்ற நேரம் அல்லவே அல்ல. மனிதர்களை சக்தியாக்குங்கள், மனிதர்களுக்கு தர்மத்தை கற்றுக் கொடுங்கள், மனிதர்களை பலமானவர்களாக மாற்றுங்கள். ஏனென்றால் தர்மம் தாழ்ந்தால் நாடு தாழும், நாடு தாழ்ச்சி அடையும். தர்மமும் நாடும் பிரிக்க முடியாத என்ற நிலைமைதான் இருக்கின்றது. இதை கற்பிக்க வேண்டும். மனிதர்களை சக்தி உள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டிய வேதகால முனிவர்களைப் போல செயல்பட வேண்டியவர்கள் நீங்கள் என்பதை நினைவுகூட்ட விரும்புகின்றேன்.
பலமான நாட்டை உருவாக்க வேண்டும், அதற்கு தர்மம் அவசியம் என்பதை சுவாமிஜி சொன்னார். அறிவு இதயத்திலும் மனதிலும் இருக்க வேண்டும், இருந்தால் மட்டும் போதாது. இதயத்திலும் மனதிலும் சக்தி இருந்தால் மட்டும் போதாது, சக்தியான உடல் வேண்டும். மனம் வேதாந்தத்தை சிந்தித்தாலும் அன்பாக இருந்தாலும் தசைகள் இரும்பு போல இருக்க வேண்டும் என்பதைத்தான் சுவாமிஜி எதிர்பார்த்தார். எப்படிப்பட்ட பாரதத்தை சுவாமிஜி கற்பனை செய்தார் என்று சொன்னால், கடின உழைப்பாக கடின சக்தியாக உள்ளவர்களை உருவாக்க வேண்டும், அப்படிப்பட்ட நாடுதான் நமக்கு தேவை என்பதை சொன்னார். நாம் வெறும் ஆன்மீகத்தில் மட்டுமல்லாமல் விஞ்ஞானத்திலும் விவசாயத்திலும் தொழிலும் உலகத்திலே சிறந்த நாடாக மாற வேண்டும். அதற்காக கடினமாக உழைப்பை ஏற்க வேண்டும். ஏனென்றால் பாரதம் சிறந்திருந்தால் உலகம் நன்றாக இருக்கும், பாரதம் நன்றாக இருந்தால் உலகமே நன்றாக வாழும் என்பது சுவாமிஜியின் செய்தியாக இருந்தது. சென்றபின் நம்முடைய ஆட்சியாளர்கள் நம்மை பலப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்கள் பலப்படுத்துவதற்கு பதிலாக பலகீனப்படுத்திய நாடு. பாரதம் சுதந்திரம் அடையும் போது உலகத்து பொருளாதாரத்தில் 6வது இடத்தில் இருந்தோம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில், 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் 11வது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டோம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக தீவிரமான முயற்சியினால், சனாதனத்தின் ஆட்சியினால் மிகச்சிறந்த நாடாக மக்கள் தொகையில் மட்டுமல்ல 5வது பொருளாதாரமாக உயர்ந்து இன்னும் சிறிது காலத்திலே 3வது பொருளாதாரம் என்கின்ற அளவிற்கு நாம் செல்லப் போகின்றோம் என்பதை பெருமையோடு நினைவு கூறுகின்றேன். ஆரம்பத்திலே உலகம் நம்மை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இன்றைக்கு அப்படி அல்ல. எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னால் பாரதத்தை உலகமே பார்த்து கொண்டிருக்கின்றது, பாரதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனைகளுக்கு தீர்வை பாரதம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை உலக மக்களுக்கு வந்திருக்கின்றது. 25 கோடி பேரை வறுமை கோட்டிற்கு மேலே கொண்டு வந்துள்ளோம். தொழில்நுட்பத்திலே உலகத்தின் 3வது இடத்தில் இருக்கின்றோம். நிலவிற்கு, நிலவின் தென்பகுதிக்கு அமைதியாக சென்று நாம் இறங்கி வந்திருக்கின்றோம். இன்றைக்கு உலகம் நம்பிக்கையோடு, மிகவும் நம்பிக்கையோடு பாரதத்தை எதிர்பார்க்கின்றது. பாரதம் மீண்டும் உலகத்தின் குருவாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. மோடிஜி சொல்கிறார், அவர் சொல்வதெல்லாம் வேத மந்திரத்தின் பொருள்தான். அமாத்மா சர்வபூதானி என்று சொல்கின்றதைத்தான் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று சொல்கின்றார். எல்லோருக்குமாக, எல்லோருக்குமான வளர்ச்சி, எல்லோரும் சேர்ந்து என்பது, யாரையும் விட்டுவிடவில்லை. உலகம் பாரதம் சொல்கின்றது, நம்முடைய தர்மம் சொல்கின்றது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. இன்றைக்கு அதைத்தான் பிரதமர் மோடி சொல்கின்றார், வசுதைவ குடும்பகம். இன்றைக்கு பாரதத்தின் எழுச்சி தோன்ற ஆரம்பித்து விட்டது, மிளிர ஆரம்பித்து விட்டது. இதை நம்முடைய பிரதமர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டு இருக்கின்றார்.
வேதம் உடைய இந்த நாள், நல்லாவியார் பிறந்த இந்த நாள், பேதம் இல்லாத ஹிந்துஸ்தானம், இது தெய்வம் என்றும்
நம்முடைய தாய், நம்முடைய தேவி, நாம் அவருடைய குழந்தைகள், நாம் அம்மாவிற்கு பணி செய்வதற்காக கடமைப்பட்டவர்கள். இதைத்தான் பாரதி சொன்னார், வேதம் உடைத்திந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு, சேதம் இல்லா ஹிந்துஸ்தானம், இதை தாய் என்று கும்பிடடி பாப்பா என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியான காலத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்கிறேன். சில சக்திகள் நம்மை பிரிக்க, பலகீனப்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இது என்னுடைய பகுதி, என்னுடைய பாஷை என்று சொல்கின்றார்கள். இது என்னுடைய பாஷை, உன் பாஷைக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கின்றார்கள். இதைத்தான் பாரதி சொன்னான், இது எவ்வளவு பெரிய தவறு என்பதை சுட்டிக்காட்டி, செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். 1000 மொழிகள் பேசலாம், ஆனால் எங்கள் இதயம் ஒன்றாகத்தான் இருக்கும், ஒரே சிந்தனையாகத்தான் இருக்கும். இதை யாராலும் பிரிக்க முடியாது, பாரதத்தை பிரிக்க முடியாது என்பதை அடித்து ஆணித்தரமாக சொல்கின்றார் மகாகவி. வெள்ளைக்காரன் சென்றபின் பல ஏமாற்று வேலைகள் இங்கே அரங்கேறின. தவறான கோட்பாடுகள் பல இங்கே சொல்லப்பட்டன. அதில் முக்கியமானது மதச்சார்பின்மை என்பது. பாரதத்தின் அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் உருவாக்கிய காலத்திலே ஒரு பேச்சு வந்தது, நாம் நம்முடைய நாட்டு அரசியல் சட்டத்தில் மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை கொண்டு வர வேண்டுமா என்று. அப்போது அங்கிருந்தவர்கள் எல்லாம் சிரித்தார்கள், நமக்கு மதச்சார்பின்மை பற்றி சொல்லித்தர வேண்டுமா என்று சொல்லி சிரித்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கே அந்த வார்த்தை செக்குலரிசம் என்ற வார்த்தை நம்முடைய அரசியல் சாசனத்திலே இடம்பெறவே இல்லை. ஆனால் அவசர கால நிலை 25 வருடம் கழித்து ஆரம்பிக்கப்பட்ட போது சில சமுதாயத்தை திருப்திப்படுத்துவதற்காக செக்குலரிசம் என்ற வார்த்தை இங்கே சொருகப்பட்டது என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த பாராளுமன்ற விவாதத்தில் கூட அதை அறிமுகப்படுத்தியவர் சொன்னார், நாம் இருப்பது இங்கே செக்குலரிசம் என்பது நம்முடைய நாட்டு செக்குலரிசம், யூரோப்பியன் செக்குலரிசம் இல்லை. யூரோப்பியன் செக்குலரிசம் என்பது என்னவென்றால் அரசருக்கும் சர்ச்சுக்கும், அதாவது மதம் சார்ந்தவர்களுக்கும் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நீ உன்னுடைய பங்கை நீ வைத்துக்கொள், என்னுடைய பங்கை நான் பார்த்துக் கொள்கிறேன், இங்கே தலையீடு கூடாது என்பதுதான் யூரோப்பிய செக்குலரிசம். அதைத்தான் நீ நம்முடைய நாட்டிலே ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை வேண்டும் என்று சொன்னார்கள். நமக்கு இங்கே தர்மத்தின் அடிப்படையிலே நாடு, தர்மத்தின் அடிப்படையிலே அனைவரும் சமம், சர்வ மத சமத்துவம் தான் நம்முடைய உண்மையான செக்குலரிசம். அதுதான் பாராளுமன்றத்திலே அரசியல் சட்டத்திலே இரண்டாவது சொல்லிய விஷயம் கூட சொல்லுகின்றது. ஆனால் பாடப்புத்தகங்களில் அவற்றை திருப்பி செக்குலரிசம் என்றால் மதசார்பின்மை என்பது இல்லாமல் தர்மம் இல்லாத அதர்மமாக வாழ்வது என்கின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்தார்கள்.
நாம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்றோம், எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தர்மமாக இருக்கின்றோம். ஆனால் புதிதாக வந்தவர்கள் நான் சொல்வது மட்டும்தான் சரி, நான் வணங்குவது மட்டும்தான் கடவுள் என்ற விஷயத்தை சொல்லுகின்றார்கள். அதைத்தான் செக்குலரிசம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை நாம் ஏற்க முடியாது. நம்முடைய தர்மமானது எல்லோரையும் ஒருங்கிணைத்து வாழக்கூடிய விஷயமாக நீண்ட காலமாக இருக்கின்றது. இந்த தவறான கருத்தாக்கத்தை பாடப்புத்தகங்களில் கொடுக்கின்ற விஷயத்தை நாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொள்கின்றோம். நாம் என்றைக்கும் மதச்சார்பற்ற நாடுதான், தர்ம சார்பற்ற நாடு இல்லை, தர்மத்தின் நாடுதான், தர்மத்தின் நாடுதான். அப்படித்தான் இருந்தது, இருக்கிறது, இனியும் இருக்கும் என்ற சந்தேகம் இல்லை.
जय भारत, जय भारत माता।
இந்து தர்ம வித்யாபீடத்திற்கு என்னுடைய மட்டற்ற மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றேன். இந்த சிறந்த பணிக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் உங்களுடைய சக்தியாலே, உங்களுடைய ஒத்துழைப்பாலே, உங்களுடைய பங்களிப்பாலே மிகச்சிறந்த அளவில் இந்து தர்ம வித்யாபீடமானது பல்லாயிரக்கணக்கான வித்யார்த்திகளை இனி உருவாக்க வேண்டும், வித்யாபூஷன்களை உருவாக்க வேண்டும். உலகம் முழுவதும் பாரத தர்மம், சனாதன தர்மம் ஓங்கி உயர வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
பல வேடிக்கை மனிதரை போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்கின்ற இந்து தர்ம நெறிமுறை கருத்துக்களை எடுத்துரைத்து பாரதம்.